இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வெள்ளிக்கிழமை காலைதோறும் பரிசுத்த திருவிருந்து ஆராதனை, பரிசுத்த ஆவியானவர் யார், அவர் நம்மை தம்முடைய ஆவியினாலே நிரப்புகிறவர், நம்மோடு கூட பேசுகிறவர், நம்மை வழி நடத்துகிறவர் என்ற வார்த்தைகளின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். குறிப்பாக பரிசுத்த ஆவியானவர் கண்காணிகளை ஏற்படுத்தி தம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்பி கர்த்தருடைய சபையை கர்த்தருக்குள்ளாக பலமாய் வளர்க்கும்படியான சத்துவத்தை கொடுக்கிறவர் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே டியூட்டிஸ் ஆஃப் அ பாஸ்டர், ஒரு கண்காணியின் அல்லது ஒரு போதகரின் அல்லது ஒரு சபை ஊழியரின் அல்லது தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஊழியர்களின் கடமையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். குறிப்பாக சபை கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆவிக்கேற்ற மாளிகையாய் கட்டி எழுப்பப்பட வேண்டும். சபையில் உள்ள ஜனங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிக்கிற ஒரு நபராக காணப்பட வேண்டும். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபை இந்த நாட்களிலும் காணப்படுகின்ற சபைக்குள்ளே பலமாய் வெளிப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். கடந்த விசை நாம் தியானித்த பொழுது பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இன்றைக்கும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம் முதல் சில வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்கள் சத்துருக்களுக்கு நன்மை செய்யுங்கள், அவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் என்ற வசனங்களை நாம் அங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். பரிசுத்த வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபை செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக இப்பொழுது காணப்படுகிற கர்த்தருடைய சபையிலே இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொன்னார். பவுலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஆகவே எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நாங்கள் மடிந்து போவதில்லை. கிறிஸ்துவின் அன்பை விட்டு எங்களை பிரிப்பவன் யார்? மரணமோ, பட்டினியோ, துன்பமோ, பாடுகளோ, வேதனைகளோ, எவைகளும் எங்களை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது என்று எழுதப்பட்டு இருக்கிற வார்த்தைகளை நாம் வாசிக்க முடியும். எனவே ஒரு கர்த்தருடைய சபை கர்த்தருக்குள்ளாக கட்டி எழுப்பப்பட வேண்டும், இரண்டாம் வருகைக்காக ஜனங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்ற உன்னதமான ஒரு தரிசனத்தோடு கூட கண்காணிகள் கர்த்தருடைய சபையிலே கர்த்தருக்காக வேலை செய்ய வேண்டும் என்பதை நாம் தியானிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது. யோசேப்பு சிறுவனாயிருந்த பொழுது ஒரு சொப்பனத்தை கண்டான். அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களோடு கூட அவன் பகிர்ந்து கொண்டான். ஒருவேளை எல்லா அரிக்கட்டுகளும் என்னை நோக்கி வணங்கி நிற்கிறது, சாய்ந்து கிடக்கிறது, என்னுடைய அரிக்கட்டு மட்டும் நேராய் இருக்கிறது என்ற அந்த சொப்பனத்தை தன்னுடைய சகோதரர்களோடு கூட பகிர்ந்து கொண்ட போது அவர்கள் இவனை சிறு பிராயம் முதல் பகைத்தார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இவனை ஆழமான ஒரு குழியிலே தூக்கி போட்டார்கள். பின்பு அவனை அந்த குழியிலிருந்து இஸ்மவேலருக்கு விற்று போட்டார்கள். ஆனால் தகப்பனிடத்தில் வந்து ஒரு கொடிய மிருகம் அவனை பீறி போட்டது என்று சொல்லி இரத்த கரைகளோடு கூட காணப்பட்ட வஸ்திரத்தை தகப்பனிடத்திலே காட்டின அந்த நிகழ்வை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை தன்னுடைய சகோதரனை கொன்று போட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே மற்ற சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள் காணப்பட்டார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் சிறு பிராயம் முதல் சொந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்ட, துன்பப்படுத்தப்பட்ட, குழியில் தூக்கி போடப்பட்ட, விற்று போடப்பட்ட அந்த யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்ற வார்த்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தபடியினாலே அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான் என்பதை நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவர் சில காரியங்களை அவனுக்கு வெளிப்படுத்தினபடியினாலே அவன் எகிப்து தேசத்திலே பார்வோன் அரண்மனையிலே மிகவும் பெரியவனாக காணப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, யோசேப்பின் நிமித்தமாய் ஆண்டவர் பார்வோனையும் அவன் வீட்டையும் அவன் தேசத்தையும் தேசங்களையும் ஆசீர்வதித்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். பார்வோன் கண்ட சொப்பனத்திற்கு யோசேப்பு விளக்கம் அளித்த பொழுது, இதோ பஞ்சம் வருகிறது, பஞ்சத்திலே தேசம் காக்கப்படும்படியாய் களஞ்சியங்களை பெரிதாக்க வேண்டும், விளைச்சல்களை பெரிதாக்க வேண்டும் என்று சொல்லி அவன் ஆண்டவர் கொடுத்த வெளிப்பாடினாலே களஞ்சியங்கள் எல்லாவற்றையும் இடித்து பெரிதாக கட்டி அதிலே தானியங்களை சேகரித்து வைத்தான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். கொடிய பஞ்சம் ஆரம்பித்தது. அவனுடைய சகோதரர்கள் பஞ்சத்தின் நிமித்தமாய் தானியங்களை சேகரிக்கும்படியாய் கடந்து வந்திருந்தார்கள். வந்திருந்தவர்கள் தன்னுடைய சகோதரர்கள் என்பதை அவன் அறிந்தபடியினாலே, அவனுடைய இருதயம் அவர்களுக்காக பொங்கினபடியினாலே அவன் இடம் தேடி போய் அலைந்தான் என்பதை குறித்து வேத வாக்கியத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இடம் தேடி போய் மிகவும் அழுதான் என்று வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் வேதத்தை தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கி கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போங்கள் என்று கட்டளையிட்டான். யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவரும் அவன் அருகில் நிற்கவில்லை. அவன் சத்தமிட்டு அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சிறு பிராயம் முதல் தன்னை துன்பப்படுத்தி தண்ணீர் இல்லாத குழியிலே தூக்கி போட்டு இஸ்மவேலருக்கு விற்று போட்ட தன்னுடைய சகோதரர்களை பார்த்த மாத்திரத்திலே அவனுடைய இருதயம் பொங்கினபடியினாலே அவன் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை தன்னுடைய சகோதரர்களை வெறுக்காதபடிக்கு அவர்களை அவன் இன்னும் சிநேகித்தான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் பார்வோன் யோசேப்பை குறித்து சொன்னபோது, தேவ ஆவியை பெற்ற இவனைப் போல் ஒருவன் உண்டோ என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் பகைமை பாராட்டாமல் தங்களுக்கு எதிராய் செயல்பட்டவர்களை, தன்னை துன்பப்படுத்தினவர்களை அவர்கள் ஆசீர்வதிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் எகிப்து தேசத்திற்கு போன அந்த இஸ்மவேலரிடத்திலே விற்று போட்ட யோசேப்பு நான் தான் என்று தன்னை வெளிப்படுத்துகிறான். அது மாத்திரமல்ல, என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்க வேண்டாம். ஜீவ ரட்சணியை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். பூமியில் உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை. தேவனே உங்கள் மூலமாய் என்னை அனுப்பினார் என்று சொல்லி தன்னுடைய சகோதரர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்ற, அவர்களுக்கு எதிர்காலத்திலே ஆசீர்வாதத்தை கொடுக்கின்ற ஒரு செயல்பாட்டை நாம் யோசேப்பின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை தன்னை துன்பப்படுத்தின சகோதரர்களை பார்த்து, நீங்கள் இந்த கோசேன் நாட்டிலே வந்து நீங்கள் குடியேறுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை, செழிப்பான தேசத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கிற ஒரு வார்த்தையை, ஆசீர்வாதமான தேசத்திற்கு வாருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இதிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 7ஆம் அதிகாரத்திலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஸ்தேவான் கர்த்தருக்காக பலமாய் செயல்படுகிற ஒரு மனிதனாக காணப்பட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தான் என்பதை நாம் முந்தின அதிகாரத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஸ்தேவான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தான். எனவே அவன் தன்னோடு கூட வாழ்ந்த ஜனங்களை பார்த்து, நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமல் போனீர்கள் என்று கடிந்து பேசுகின்ற, திட்டமாய் பேசுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இன்றைக்கும் கற்பனைகள், நியாயப்பிரமாணங்கள் இருக்கத்தான் செய்கிறது. கை கொள்ளாத அநேகரை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நாம் கண்டித்து பேசினால் கடினமாய் பேசுகிறார் என்று சொல்லுகிற ஒரு நிலைப்பாட்டை பார்க்கிறோம்.
அநேகர் ப்ராஸ்பரிட்டி தியாலஜி, நீ நன்றாயிருப்பாய், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், நீ பெருகுவாய் என்று சொன்னால் சந்தோஷப்படுகிற ஒரு பெருங்கூட்டத்தை பார்க்கிறோம். அப்படி அல்ல. இங்கே ஸ்தேவான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தபடினாலே நீங்கள் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாமல் போனீர்கள் என்று பேசின மாத்திரத்திலே அந்த ஜனங்கள் கேட்ட பொழுது மூர்க்கம் அடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்து அவன் மீது கல்லெறிந்தார்கள் என்பதை நாம் பின்பகுதியிலே வாசிக்க முடியும். நகரத்திற்கு புறம்பாக அவனை கொண்டு போய் அவன் மீது கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று சத்தமிட்டு சொன்னான். தன்னை அடித்து கொண்ட ஜனங்களை பார்த்து அவர்களுக்காக ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். இவர்கள் செய்கிற பாவத்தை இவர்கள் மீது நீர் சுமத்த வேண்டாம் என்று சொல்லுகிற விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் யாரையும் எளிதாக மன்னித்து விடுகின்ற கிருபையை பெற்றிருக்கிறார்கள் அல்லது ஒப்புரவாகின்ற கிருபையை பெற்றிருக்கிறார்கள். நம்முடைய தேசத்திலே ஒரிசா மாநிலத்திலே கிரகாம் ஸ்டெயின் மற்றும் அவருடைய 2 குமாரர்கள் நடு இரவிலே ஜீப்பிலே படுத்திருந்த பொழுது சில எதிர்ப்பாளர்கள் ஒருவேளை அவர்கள் வாகனத்தை எரித்து கொன்ற நிகழ்வை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவருடைய மனைவியை பார்த்து கேட்ட பொழுது, நான் அவர்களை மன்னித்து விட்டேன் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் அறிந்திருக்கிறோம். தன்னுடைய கணவனையும் 2 குமாரர்களையும் கொன்ற நபர்களை மன்னித்து விட்டேன் என்று சொல்லுகிற ஒரு கிருபை அது யாருக்கு வரும் என்றால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களுக்கு மாத்திரமே என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, சமீப காலத்திலே அவர்களை கொல்லுவதற்காக எத்தனம் பண்ணின, ஆயத்தப்பட்ட அல்லது ஆலோசனை பண்ணின ஒரு முக்கியமான நபர் சமீபத்திலே மனம் திரும்பி இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார் என்பதையும் நாம் மீடியாக்கள் மூலமாக மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். ஒரு மனிதனை மன்னிக்கப்பட்டபடினாலே அவன் மறுவாழ்வு பெற்றிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் இந்த நாட்களிலே மிக தெளிவாக அறிந்திருக்க முடியும்.
என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய சபையிலே வாசம் பண்ணுகிற நாம் நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். நம்மை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்து உலகத்தை மீட்கும் பொருளாக உங்களையும் என்னையும் இந்த உலகத்தையும் ரட்சிக்கும்படிக்கு சிலுவையிலே தம்மை தாமே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். சிலுவையிலே அவரை அறைவதற்கு முன்பதாக அந்த சிலுவையை சுமந்து செல்லும்படியாய் பலவந்தம் பண்ணி வாரினால் அவரை அடிப்பித்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவருடைய முதுகு உழப்பட்ட நிலம் போல காட்சியளித்தது என்று சொல்லி. எதற்காக என்றால் உங்களையும் என்னையும் வாழ்விப்பதற்காக, இந்த உலகத்திற்குள்ளே ஒரு மாற்றம் உருவாக்கும்படியாக, எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படியாக அவர் தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார் என்பதை வேத வாக்கியத்தின் மூலமாக மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடிகிறது. அவரையோ சிலுவையில் அடித்த பொழுது அவர்களை சூழ திரளான வீரர்கள் காணப்பட்டார்கள். ஆண்டவர் பிதாவாகிய தேவனை நோக்கி, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கிறிஸ்து என்னும் மேசியா தன்னை சிலுவையிலே கொன்ற ஜனங்களை பார்த்து மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லுகின்ற வார்த்தை, தன்னை வாரினால் அடிப்பித்து, தன்னை துன்பப்படுத்தி, சிரசிலே முள்முடி சூட்டி, ஒருவேளை நிந்தையான வார்த்தைகளை பேசின ஜனங்களை பார்த்து அவர்களுக்காக ஆண்டவரிடத்திலே பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லுகிற வேத வாக்கியத்தை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும், அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையை நான் எப்படியான ஒரு நிலைப்பாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? எளிதில் எவரையும் மன்னிக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? அல்லது கசப்பு, வைராக்கியம், கோபம் என்ற வேர்களை நம்முடைய இருதயத்தில் ஆழமாய் படர விட்டு இருக்கிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். திருச்சபை என்பது ஏதோ வந்து செல்லுகிற ஒரு இடம் அல்ல, வாழ்க்கையிலே மாற்றத்தை உருவாக்கம் பெற்று கடந்து செல்லுகின்ற ஒரு பரிசுத்த ஸ்தலம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நீங்கள் செபம் பண்ணுங்கள், அவர்களை ஆசீர்வதியுங்கள் என்ற வசனத்தின்படியே நம்மை யாரெல்லாம் துன்பப்படுத்துகிறார்களோ அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிப்போம். ஆண்டவர் அவர்களை பலப்படுத்துவார், ஆண்டவர் அவர்களை சந்திப்பார். அது மாத்திரமல்ல, நம்முடைய செயல்பாடுகள் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்ற ஒரு செயல்பாடுகளாய் காணப்படட்டும். இந்த பூமியிலே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துகிற ஒரு பெரிய கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆதி திருச்சபைக்கு ஒப்பான ஒரு நிகழ்வு இந்த காலத்து சபையிலும் பலமாய் உருவாக வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும். பரிசுத்தாவியானவர் அதை எல்லாருக்குள்ளும் நடப்பிக்க வேண்டும் என்ற வாஞ்சையோடு கூட நாம் ஜெபத்திலே காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆதி திருச்சபைக்கு ஒப்பான ஒரு செயல்பாடுகளை இந்த கர்த்தருடைய சபையிலும் நம்மை சூழ இருக்கிற எல்லா சபைகளிலும் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். என்னுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எங்களை துன்பப்படுத்தினவர்களுக்காக ஜெபம் பண்ணவும் அவர்களை ஆசீர்வதிக்கவும் ஆண்டவர் எங்களுக்கு சத்துவத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் வேண்டு நிற்கிறோம். யோசேப்பை கொன்று போட வேண்டும் என்று விரும்பின தன்னுடைய சகோதரர்களை பார்த்த மாத்திரத்திலே அவன் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களை ஆறுதல் படுத்துகிறவனாக காணப்பட்டான். நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். ஆண்டவரே நம்முடைய வம்சம் ஒளிந்து போகாதபடிக்கு என்னை முன்கூட்டி அனுப்பினார் என்று சொன்னான். ஸ்தேவான் மீது கல்லெறிந்தவனை கொன்ற பொழுது, ஆண்டவரே இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கின பொழுது தன்னை அடித்தவர்களை பார்த்து பிதாவை நோக்கி, இவர்களை மன்னித்தருளும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்பதை குறித்து ஆண்டவர் விண்ணப்பம் பண்ணினார். சுவாச வாழ்க்கை நம்மை ஒரு விசை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்வோம். ஆண்டவரே, உலக வாழ்க்கை ஒரு சதமல்ல, இன்னொரு புதிய வாழ்வு தொடர்கிறது என்பதை மனதிலே கொண்டு என்னுடைய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்வதற்காக நன்மையான காரியங்களை, நன்மையான ஈவுகளை நாம் கர்த்தருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டு ஜனங்களுக்குள்ளே அதை செயல்படுத்துவோம். உங்கள் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆமீன், ஆமீன்.